ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தனது வங்கியில் உள்ள சேமிப்பு கணக்குகளுக்கு குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிப்பதற்கான விதிக்கப்படும் அபராத கட்டணங்களை தள்ளுபடி செய்வதாக ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. அந்த அறிவிப்பு என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு வங்கியில் நம்ம அக்கௌண்ட் வச்சுருக்கோம்னாக்கா அந்த வங்கியில் இவ்வளவு மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்து இருந்து வந்த காலகட்டத்தில், ஸோ அந்த ரூலை வந்து மீறினா ஒரு வேளை பேலன்ஸ் இல்லைனாக்கா அதுக்காக ஒரு சர்வீஸ் சார்ஜ் வந்து நம்மள்ட்ட இருந்து பிடிப்பாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மக்கள் வந்து வங்கிகளில் பணம் வந்து சுரண்டப்படுவதை கம்ப்ளைண்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுபோல் பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னாக்கா கடந்த சில நாட்களாகவே மினிமம் பேலன்ஸுக்கான மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் யாரெல்லாம் வந்து வங்கி கணக்கு தொடங்கியிருக்கீங்களோ, அக்கௌண்ட் இருக்கோ, அவங்களுடைய அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம், அதுக்காக சர்வீஸ் சார்ஜ் எதுவும் பிடிக்க மாட்டாங்க. ஸோ முற்றிலும் வந்து இலவசமாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த செயல் வந்து நடைமுறைக்கு வருது. வாடிக்கையாளர் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி திரு எம்சிடிஎம் சிதம்பரம் செட்டியார் அவர்களால் பிப்ரவரி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் IOB தேசியமயமாக்கப்பட்டது. இந்திய அரசின் கீழ் உள்ள முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக ஆனது. இந்த வங்கி தமிழ்நாடு மாநிலத்தில் மாநில அளவிலான வாடிக்கையாளர்கள் குழுவின் ஒருங்கிணைப்பாளராகவும் உள்ளது மற்றும் பதினைந்து மாவட்டங்களில் முன்னணி வங்கி பொறுப்பையும் கொண்டுள்ளது. தற்போது இந்தியா முழுவதும் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிளைகளையும் சுமார் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு ஏடிஎம்களையும் IOB நிர்வகித்து வருகிறது. ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவடைந்த காலாண்டில் வங்கியின் மொத்த வர்த்தகம் ரூபாய் ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி இரநூத்தி பதிமூணு கோடி ரூபாயாகவும், செயல்பாட்டு லாபம் ரூபாய் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியாகவும், நிகர லாபம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி பதினொன்று கோடியாகவும் இருந்தது. இந்த நிலையில இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தனது வங்கியில் உள்ள சேமிப்பு கணக்குகளுக்கு குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிப்பதற்கான விதிக்கப்படும் அபராத கட்டணங்களை தள்ளுபடி செய்வதை அறிவித்திருக்கிறது. இந்த முடிவானது வாடிக்கையாளர்களுக்கு நிவாரணம் அளிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கும். சாமானிய வசதியற்ற மக்களுக்கு வங்கி செயல்பாடுகளுக்கான அனுபவத்தை இந்த முடிவு மேலும் எளிதாக்கும். குறிப்பாக பிஎம்ஜேடிஒய், பிஎஸ்பிடிஏ சிறிய கணக்குகள், IOB சேமிப்பு கணக்கு, ஊதிய தொகுப்பு, IOB பிக்சட் பிளான், IOB சேமிப்பு கணக்கு, ஓய்வூதியர் திட்டம் மற்றும் IOB அரசு கணக்கு ஆகியவற்றின் குறைந்தபட்ச இருப்புகளின் நிலையை பராமரிப்பதற்கான கட்டணங்களை இவ்வங்கி ஏற்கனவே தள்ளுபடி செய்கிறது. அதே சமயம் S B Max, S B H N I, S B Prime, S B Priority, S B Privilege, N R I alert, N R I privilege மற்றும் என்ஆர்ஐ சிக்னேச்சர் ஆகிய உட்பட்ட பிரீமியம் சேமிப்பு கணக்கு திட்டங்களை பொறுத்தவரை குறைந்தபட்ச இருப்பு நிலை பராமரிப்பதாக தேர்வுகளில் விதிக்கப்படும் அபராத கட்டணங்களை மாற்றமின்றி தொடர்ந்து இருக்கும். மினிமம் பேலன்ஸ் தள்ளுபடி செயல்படுவது குறித்து கருத்து தெரிவித்திலிருந்து இந்திய ஓவர்சீஸ் வங்கி நிர்வாக இயக்குனர் அண்ட் தலைமை செயலாக்க அதிகாரி திரு அஜய்குமார் திவா, எமது வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை வழங்குகின்றன. இந்த தள்ளுபடி திட்டத்தை அறிவிப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். வாடிக்கையாளர்கள் நலன் மற்றும் நிதி மீது எமது அர்ப்பணிப்பை இந்த முடிவு பிரதிபலிக்கிறது. வங்கி சேவைகளை பொறுத்தவரை பயன்படுத்துவதையும் அதிக வசதிகளாகவும் மற்றும் சிரமமற்ற இனிய அனுபவமாகவும் எமது வாடிக்கையாளர்களுக்கு ஆக்குவதே எமது இலக்கு என்றார். ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் யாரெல்லாம் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்களுடைய வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருந்தாக்கா அதுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இது பழைய ரூலு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் சார்ஜ் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண தேவையில்ல. மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம், உங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படாது. ஸோ இதை வந்து இந்த அபராதத்தை வந்து தள்ளுபடி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னாக்கா தமிழக இந்தியன் ஓவர்சீஸ் பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செய்தி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ள இருந்தாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.